ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மத்திய அரசு பிஎம் கிசான் விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் விவசாயத்தை ஊக்குவிக்க பல்வேறு விதமான மானியங்கள், கடன்கள், சலுகைகளை வழங்கிட்டே வர்றாங்க. இந்த வகையில் பிஎம் கிசான் நிதி மூலம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாயானது வழங்கப்படுகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டன. கடந்த பத்தொன்பதாவது தவணையானது பிப்ரவரி மாதத்தில் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் இருபதாவது தவணையை பார்த்திங்கன்னா பெறுவதற்கு பெனிஃபிஷியரி லிஸ்ட்டும் ரெடி பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இகேவைசி முடித்தவங்களோட நேம் எல்லாமே இதில் ஆட் ஆயிருக்கு. ஸோ இந்த வேலை முடிந்த உடனேயே இந்த மாத இறுதி தேதியிலேயே அனைவரது வங்கி கணக்கிலும் இந்த இருபதாவது தவணையானது செலுத்தப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து நீங்கள் இனிமேல் இதை பெறணும்னா விவசாயிகளின் அடையாள எண் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வைத்து நீங்கள் இது மட்டும் இல்லாமல் கடன்கள் மற்றும் இடுபொருள் மானியம் அனைத்துமே பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க.